Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வடமும் சேர்த்துக்கலாம். அதாவது தாளிப்பு வடகம் தான் நான் சேர்க்குறேன். இதை சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ நல்லா வடமும் பொடிஞ்சு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயங்க, அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் சேர்த்துடலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் எல்லாமே சின்ன வெங்காயமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததான் 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா கொலைய வேகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் குழம்பு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு வரமிளகாய் அந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு நான் கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், ஏன்னா கருக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு குழம்பும் நல்லாயிருக்கும், கத்திரிக்காயும் கொஞ்சம் கரையாமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே வதங்கிடுச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை எடுத்து நல்லா கடைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 6-7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் வெல்லம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஏன்னா இதில் புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா உங்களுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வெல்லம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு குழம்பு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கமகமன்னு கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் நம்ம தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த காரக்குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.